அனைத்து மாணவரும் சிவம் அனைத்திற்கும் அனைவருக்கும் நன்றி தாய் தந்தையருக்கு நன்றி அண்ணனுக்கு நன்றி மோதாதர் அனைவருக்கும் நன்றி பச்சைமனுக்கு நன்றி சப்த நன்றி சப்த கண்ணீர்களுக்கு நன்றி சுப்பிரமணியருக்கு நன்றி சிவபெருமானுக்கு நன்றி என்னுடைய ஆன்மீக குரு தலைவர் அவர்களுக்கு நன்றி நான்கு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை பஞ்சாங்க வழி ஜோதிட ஆலோசனை இன்று உங்களுடைய கர்மவனை தீர உடன் பிறந்தவர்களுக்கு உதவி செய்யுங்கள் ஆயுளுடன் இருக்க தாயிடம் ஆசீர்வாதம் பெறுங்கள் ஆரோக்கியத்துடன் இருக்க உடன் பிறந்தவர்களுக்கு உதவி செய்யுங்கள் பணம் பெறுக தம்பி தங்கைகளுக்கு உதவி செய்யுங்கள் எடுத்து வைக்கும் காரியம் அனைத்திலும் வெற்றி அடைய அக்காவிடம் மாசி பெறுங்கள் தாயிடம் மாசி பெறுங்கள் பன்றி முகம் பாருங்கள் வராகியம்மன் வழிபாடு செய்யுங்கள் யானை முகம் பாருங்கள் விநாயகர் வழிபாடு செய்யுங்கள் இதுபோல் வாழ்நாள் முழுவதும் வெற்றி வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள் டெலகிராம் சேனல் லிங்க் யூஸ் பண்ணி டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க அஸ்ட்ரோ ஸ்டீபாலூர் சேனலில் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நல்லது நடந்து கொண்டே இருக்கிறது ஓம் ரிங் ஹசி வசி சகலகர மோசி சர்வமும் ஓசி நன்றி நன்றி நன்றி